உங்களுடைய மனசு இன்னைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக உங்களது காதலரிடம் உங்களுக்கு இனிமையான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்கள் நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் மனசார கூட யாருக்குமே துன்பம் நினைக்காதீங்க. அப்படி நீங்க துன்பம் நினைக்காத நல்லவராக இருந்து நீங்க உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடியவராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கண்டிப்பாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்கள் செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. மேலும் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியில் உள்ள சந்திர பகவான் குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். காலை 10:11 பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சென்று அங்கு உள்ள ராகு பகவானுடன் இணைந்து சிறந்த நிலையை அடைகிறார். மேலும் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பும் இன்றைய தினம் காணப்படுதுங்க. இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல ரொம்ப நிறைவான ஒரு மன திருப்தியான நாளாக அமைய வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. இப்பொழுது திருமணம் மற்றும் இதர சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமண முயற்சிகள் சிறப்பாக கைவிடக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்து அதன் மூலமாக நீங்கள் ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக திருமணமே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் கூட இப்பொழுது மனதில் திருமண ஆசை கொண்டு திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. திருமண ஆசைகள் உண்டாகும் காலம் இது. இப்பொழுது நீங்கள் திருமண ஏற்பாடுகளை அதன் மூலமாக தாராளமாக செய்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களிலும் உங்களுக்கு இன்னைக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தொழிலில் பெரிய வளர்ச்சிகளை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். வியாபாரத்தில் கடன், பழைய கடன்கள் எல்லாம் பாக்கிகள் எல்லாம் இன்னைக்கு வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது தாராளமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். சில முக்கியமான விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது பயணங்களின் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதுவும் உங்களுக்கு மன நிறைவான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றி தரும். எனவே இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு தினமாக மாற்றுதுங்க.
இப்பொழுது நீங்கள் தாராளமாக உங்களது வீட்டில் யாராவது திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கான திருமணத்திற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் இன்றைய தினம் முக்கியமாக பரந்த மனதுடன் இருக்க நீங்களே உங்களுக்கு தூண்டுகோலாக இருந்து உள்ள முயற்சி செய்யுங்கள். நம்பிக்கையை உங்களுக்கு கண்டிப்பாக அதை அதிகரித்து தர ஒரு வாய்ப்பாக அது அமையும். இன்றைய தினம் நீங்கள் 4 விஷயத்தை கண்டிப்பாக வெறுத்தே ஆகணுங்க. அது என்னன்னா அச்சம், பொறாமை, பழிவாங்குதல் மற்றும் வெறுப்புணர்ச்சிகள் போன்றவற்றை நீங்கள் நெகட்டிவான உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராக வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப அவசியம். இன்றைய தினம் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று வெளியே போகிறது ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு வீட்டு வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அது உங்களுக்கு கொஞ்சம் மனசுல கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படுத்த காரணமாக அமையலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் சாதகமான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்துல நீங்கள் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவீர்கள். உங்களது குழந்தைகளுக்கு என்ன தேவைகளை செஞ்சு கொடுக்கறதுனால கண்டிப்பாக அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். பயணங்கள் கல்விக்காக நீங்கள் இந்த தினம் மேற்கொள்ளலாம். அது இன்றைய தினம் உங்களுக்கு மிகுந்த மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் சுவையான காதல் உணர்வுகள் உங்களுக்கு காணப்படுதுங்க. காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கக்கூடிய நல்ல அருமையான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்கும். சிறந்த இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களை மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் பச்சை கலர் யூஸ் பண்ணலாங்க. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பவர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கி சுபிட்சம் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எனவே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த உதவிகள் கிடைக்கிறதுனால மன திருப்தியான ஒரு நாளாகவும் அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களை ஃபியூச்சர் குறித்து இன்னைக்கு நீங்க அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். எதிர்காலத்திற்கான திட்டமிடல்களை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள முயற்சி செய்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. நண்பர்கள் ஆதரவு மூலமாக தொழிலில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்கள் நண்பர்கள் மூலம் அமையுது. மேலும் உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுப்போடு நடந்துக்கிறது, கூடுதல் கவனத்தோடு நடந்துக்கிறது இன்னும் நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே நமது வீடியோவை லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணுங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது கண்டிப்பாக முடியாது. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
மேலும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். அதற்கு இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.